அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, மீண்டும் பரபரப்புக்கு உள்ளாகி இருக்கு. ஒரு இடத்துல பாமகவை பத்தி பேசிட்டோம்னா இன்னொரு இடத்துல நம்ம நிச்சயமாக விசிகாவை பத்தி பேசி ஆகணும். ஸோ பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஒரு தொகுதியான சிதம்பரம் தொகுதியை பத்தி நம்ம பார்க்க போறோம். நேயர்களே, நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம், thirumavalavan அவர்களும் செந்தில் எம்பி எந்த அளவுக்கு சர்ச்சைக்குரிய கருத்துக்களுக்கு சொந்தக்காரரோ அதை விட சற்றும் குறைவில்லாத சர்ச்சைகளுக்கு சொந்தக்காரர் thirumavalavan அவர்கள். வெல்லட்டும் சனநாயகம் அப்படின்ட்டு ஒரு தலைப்புல ஒரு மாநாடு போட்டாரு. பட் அதில் சனாதன தர்மத்தை பற்றி அவர் பேசிய பேச்சுகள் மிகப்பெரிய சர்ச்சைகளை எழுப்பியது. சோ இந்த இடத்தில் thirumavalavan அவர்கள் சனாதன தர்மத்தின் எதிரியாக தன்னை முன்னிறுத்தி கொண்டு நாங்க இந்த மாதிரி பண்ண போறோம் அப்படின்ட்டு அவர் ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கும் அதே சமயத்துல அண்ணாமலை அவர்களுடைய எழுச்சிக்கு பிறகு, பாஜக தரப்பிலிருந்து அண்ணாமலை அவர்களின் எழுச்சிக்கு பிறகு தலித் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் thirumavalavan பின்னாடி அணிவகுக்கிறாங்களா இல்ல அண்ணாமலை பின்னாடி அணிவகுக்கிறாங்களா அப்படின்னு ஒரு டிபேட் அரசியல் உலகத்துல வந்து நடந்தது. அந்த வகையில சிதம்பரம் தொகுதியில் ஒருவேளை தடா பெரியசாமி அவர்கள் நின்றிருந்தால் இது மிக மிக டஃப்பான ஒரு சீட்டாக வந்து மாறியிருக்கும். பட் தடா பெரியசாமி அவர்களுக்கு சீட் வழங்காம இருந்தது அந்த ஓட்டுகளை பிரிப்பதற்கான ஒரு வழி வகையாக போய்விட்டது. thirumavalavan அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட கோர் ஓட் பேங்க்ல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காரு. Apart from ideology, apart from everything, thirumavalavan அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்காரு. அவருக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரே கேண்டிடேட்டா இருக்க வாய்ப்பு இருந்தது தடா பெரியசாமி அவர்கள். பட் அவர் சீட்டு கிடைக்காத சமயத்துல அவர் அதிமுக பக்கம் சேர்ந்திருப்பது பாஜகவுக்கு மிக மிக பெரிய பின்னடைவாக அங்க பார்க்க முடியுது. ஒருவேளை தடா பெரியசாமி அவர்கள் வந்து பாஜகவுடனே இணைந்து பாஜக வேட்பாளர் karthikayiniக்கு ஆதரவாக வேலை செய்திருந்தால் அகைன் ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் வந்திருக்கலாம். பட் இந்த இடத்துல ஏடிஎம்கேவோட கேண்டிடேட் chandrahaasan பின்னாடி ஒர்க் பண்றதுக்காக இப்ப தடா பெரியசாமி அவர்கள் அதிமுகவில் இணைந்திருக்கிறார். இது பார்க்கும்போது பாத்தீங்கன்னா thirumavalavan அவர்களுக்கு எதிரான வாக்குகள் சரிபாதியாக பிரிய போறதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அண்ணாமலை அப்படின்ற ஒரு கேண்டிடேட் மேல, ஐ மீன் ஒரு தலைவர் மேல தலித் இளைஞர்கள் நம்பிக்கை ஷிஃப்ட் ஆகி கொண்டிருந்த அந்த சமயத்துல மிகப்பெரிய அந்த பூத் லெவல்ல ஒர்க் பண்ணக்கூடிய தடா பெரியசாமி அவர்கள் வந்து டைரக்டா இங்க ஏடிஎம்கே போனதால திமுக கூட்டணியின் எதிர்ப்பு வாக்குகள் சரிபாதியாக செங்குத்தான பிளவு இருக்கிறது வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதுல thirumavalavan அவர்கள் இந்த அளவுக்கு ஓட் ஸ்பிளிட் இருக்கும்போது நிச்சயமாக ஒரு கம்ஃபர்டபுளான வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடம் பெறப்போவதுதான் இப்போ மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. அகைன் chandrahaasan அவர்களுக்கும் karthikayini அவர்களுக்கும் மிக கடுமையான போட்டி இருக்கும் இரண்டாம் இடம் பெறுவதற்கு. அந்த ரேஸில் முந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது வந்து chandrahaasan அவர்கள் முந்துவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பூத் லெவல்ல ஒர்க் பண்ணக்கூடிய தடா பெரியசாமி அவர்கள் அந்த பக்கம் போயிருக்காரு. பட் இந்த இடத்துல பாஜக தேர்ட் பிளேஸ் வந்தாலும் அவங்களோட ஓட் ஷேர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து பார்க்க போறோம். ஏன்னா முதல் 2 பிளேஸ் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாலும் மூன்றாவது வந்து பாஜக நோட்டாவுக்கு கீழே இருந்த கட்சி, 2.5% கட்சின்னு சொல்லப்பட்ட பாஜக தாமரை சின்னத்திலேயே சிதம்பரம் தொகுதியில் நிற்கிறது. ஸோ தலித் இளைஞர்களின் வாக்குகள் பாஜக எந்த அளவுக்கு ஈர்க்கிறது அப்படின்றதுக்கு ஒரு சாம்பிளாக வந்து சிதம்பரம் தொகுதியின் ரிசல்ட் வந்திருக்கும். அந்த வகையில் karthikayini அவர்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஆதரவாக வாக்கு வருகிறது அப்படின்றது தான் இந்த தேர்தல் வந்து நம்ம எடுக்கக்கூடிய ஒரு அவுட்புட்டாக இருக்கும். நாளைக்கு அடுத்த வீடியோல இதே மாதிரி இன்னொரு தொகுதியோட அனாலிசிஸோட வருவோம். நன்றி.